ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அம்மா வந்து ஒரு இது கேட்டிருக்காங்க. சகோதரி வணக்கம், நைட்டி போட்டுக்கிட்டு சாமி கும்பிடக்கூடாதுன்னு, சாமி கும்பிடக்கூடாது, விளக்கேற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க பேர் MKLYன்னு இருக்குது, அது கரெக்டாக பேர் தெரில. அவங்க கேட்டது இது வந்து நைட்டி போட்டு சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நைட்டி போட்டுட்டு விளக்கேற்றுனா என்ன ஆகும்? நைட்டி போட்டு சாமி கும்பிட்டா என்ன ஆகும்? எனக்கு தெரில, இது யார் சொன்னாங்கன்னு தெரில, இதுக்கு இதெல்லாம் சொல்கிறாங்கன்னு தெரில. அதாவது ஒரு ட்ரெஸ்ஸு நம்மளை வந்து மரியாதையாக காட்டுறதுக்காக நம்ம ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்போது சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நைட்டி போட்டுட்டு வெளியெல்லாம் சுற்றுறாங்க, அது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போது சாரீ கட்டிட்டு மட்டும் சுற்றுனீங்கன்னா நல்லா இருக்கா? சாரீ கட்டிட்டு எல்லா லேடிஸும் நீட்டாக கவர் பண்ணியெல்லாம் சாரீ கட்ட மாட்டாங்க. ஒவ்வொருத்தங்க வந்து இப்படி சும்மா அப்படி வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு கருவேப்பிலை வேணும்னு சொல்லி கடைக்கு போவாங்க. அப்படி இப்படி முந்தாணி இப்படி தூக்கி கட்டிட்டு இழுத்து கட்டிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வயிறு தெரியும், ஒரு பக்கம் மார்பகம் தெரியும், அந்த மாதிரி அப்படியே போவாங்க. இன்னும் சில பேர் அவசரத்துக்கு ஓடும்போது கொஞ்சம் இங்கே கொஞ்சம் சாரீ நகர்ந்துரும், இந்த சாரீ இப்படி கீழே விழுந்துரும், இந்த பக்கம் இடுப்பு தெரியும், அந்த மாதிரி தெரியும். அந்த மாதிரி பெண்களை வந்து இப்போ ஒரு பொண்ணை தப்பாக பார்க்கணுன்னு ஒருத்தங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க எப்படி போனாலும் அவங்க தப்பாக தான் பார்ப்பாங்க. கால் பார்ப்பாங்க, கையை பார்ப்பாங்க, உடம்ப பார்ப்பாங்க, அந்த மாதிரி தப்பாக தான் பார்ப்பாங்க. நைட்டி போட்டால் கொஞ்சம் மேலே கண்டக்கால் தெரியும். ஏன் சீலை கட்டினீங்கன்னா கண்டக்கால் தெரியாதா? தெரியதானே செய்யும். அது மாதிரி இருக்கதான் தெரியும். சாரீ கட்டிட்டு போகிறவங்களுக்கு வந்து அவங்க பாடி ஷேப் தெரியறது இல்லையா? இன்னும் நல்லா தெரியும். சாரியும் ஒரு கவர்ச்சிகரமான ட்ரெஸ் தான், ஓகேங்களா? ஆனால் நைட்டி ட்ரெஸ் அப்படியே எடுத்து தலகணி வர மாதிரி இப்படி மேலே போட்டுக்கிட்டு போகிறது. அதனால் எப்படியும் கண்டிப்பாக ஒரு கடைக்கோ எங்கேயோ ஒரு பக்கத்தில் ஒரு 4 எட்டு வைக்கிற இடத்துக்கு போக தான் செய்வாங்க. போயிட்டு போகிறாங்க, அதுலலாம் ஒரு தப்பும் இல்லை. அவங்களே ஒரு ஃபங்க்ஷன்னா நைட்டியாக போட்டுட்டு போக போகிறாங்க, இல்லை ஒரு சினிமாவுக்கு போகிறாங்கன்னா நைட்டியாக போட்டுட்டு போக போகிறாங்க, நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு தான் போவாங்க. வீட்டிலே இருக்கும்போது பல வேலைகள் செஞ்சுட்டு அதுக்காக ரிலாக்ஸாக இருக்கிறதுக்காக நைட்டி போட்டுக்கிறாங்க. மணி 6 ஆயிடுச்சுன்னா போய் விளக்கேற்றுறது தான். இதில் என்ன தப்பு இருக்குது? கடவுள் சொன்னாரா நைட்டி போட்டுட்டு வந்து எனக்கு விளக்கேற்றக்கூடாதுன்னு? கடவுள் எதுவுமே சொல்ல மாட்டாருங்க. அவர் எதுவுமே சொல்கிறது இல்லை. அவர் பாட்டுக்கு அவர் சிவனேன்னு இருக்காரு. இவங்களாம் தான் அதை பண்ணாத இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? அதனால அந்த மேக்ஸின்னு சொல்லி ஒரு ட்ரெஸ் இருந்துச்சு தெரியுங்களா? நம்ம இதில் மேக்ஸின்னு சொல்லி இருக்குது. அந்த மேக்ஸின்ற ட்ரெஸ்ஸு தான் கொஞ்சம் லூஸாக வந்திருக்கு, அது நைட்டி. இப்போ இந்த குழந்தைங்கள்லாம் போட்டுக்கிறாங்களே பட்டு பாவாடை, அந்த புடவையவே வந்து இதாகவும் ப்ளவுஸாகவும் இருக்கும், அதே ஸ்கர்ட்டாகவும் இருக்கும். அப்படியே எடுத்து பட்டன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அது அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் என்ன, அதுவும் அங்கி மாதிரி ட்ரெஸ் தானே. அதை விட இப்போது ரெடிமேட் சாரீ வந்துருச்சு. பார்த்து அப்படியே இப்படி ஃபேண்ட்டு மாதிரி சீலையும் கட்டி மேலே அந்த ப்ளவுஸ் ஹூக் போட்டாச்சுன்னா, இப்படி எடுத்து முந்தானி போட்டாச்சுன்னா அட்டாசமாக இருக்குது. அது சாரீ மாதிரியே இருக்குது. அவங்க அந்த ரெடிமேட் சாரீ கட்டிட்டு அவங்களா சொன்னாதான் அது ரெடிமேட் சாரின்னு தெரியுது. இல்லைன்னா நாமளாக அப்படி பார்த்தோன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அது மேக்ஸி மாதிரியான ஒரு ட்ரெஸ் தான் தெரியுங்களா? மேலே தைச்சிருக்கும், ப்ளவுஸுக்கும் அந்த இதுக்கே இடுப்புக்கும் இதே இடைவெளியே இல்லை, தைச்சிருக்கு. இப்படி போட்டு இப்படி ப்ளவுஸை போட்டு பட்டன் போட்டுட்டு இங்கே தொங்கிட்டு இருக்கும் அந்த முந்தானி துணி. அதை இப்படி எடுத்து மேலே போட்டு பின்னு கூட குத்திக்கிறாங்களா என்னன்னு தெரில, அப்படியே போட்டுக்கிறாங்க. அது இப்போ செயலையே வலிஞ்சா கூட ஒன்றுமே இருக்காது, எங்கேயும் ஆபாசமாகவே இருக்காது. ஸோ அது வந்துருச்சுல்ல ரெடிமேட். இது எந்த காலத்துலமா இருக்கீங்க? உலகம் எங்கேயோ போயிட்டுருக்கு. இந்த கொஞ்சம் இதுகளை என்ன சொல்கிறதுனே தெரியல. சில கிராக்குக அவங்க வந்து இழுக்கிறாங்க பிடிச்சவங்கள. இப்படி சிவனேன்னு போயிட்டுருக்கு. இப்போது உங்கள் பொண்ணுக்கிட்ட நீங்கள் நைட்டி போட்டுட்டு சாமி கும்பிடாதன்னு சொன்னேன்னா பொண்ணு கேட்கவே மாட்டாங்க, போமா வேலை பட்டுன்றவாங்க. நீங்களும் அந்த மாதிரி சொல்லி பழகுங்க. போயா வேலை பார்த்துட்டுன்னு சொன்னீங்கன்னா வேலை முடிஞ்சது. இல்லை அம்மாவாக இருந்துச்சுன்னா போமா வேலை பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு நைட்டி போட்டு நல்லா உட்காந்து கும்பிடுங்க. சாமி வேண்டான்னு சொல்கிறாரா நம்மளை? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. சுடிதார் போடக்கூடாதும்பாங்க, நைட்டி போடக்கூடாதும்பாங்க, அப்புறம் என்ன வேணாலும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. கண்டதையும் சொல்கிறாங்க, இல்லாததான் இல்லாமல். அதனால் நீங்கள் பாட்டுக்கு நைட்டி போட்டுட்டு ஜாலியாக சாமி கும்பிடுங்க. கடவுள் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டார். சீலை கட்டினாலும் இவ்வளோ வரந்தான், நைட்டி போட்டாலும் இவ்வளோ வரந்தான். அப்படி சீலை கட்டிட்டு கும்பிட்டா இவ்வளவும், நைட்டி போட்டால் இவ்வளவும் கிடையாது. ஓகேங்களா? அப்படி கும்பிடுங்க. நீங்களே தான் இன்னொன்றும் கேட்டிருக்கீங்க. அதாவது கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரெட்டை திரி போட்டு விளக்கேற்றணுமான்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து ரெட்டை திரி எதுக்கு போடுறேன்னா, ரொம்ப காற்றடிக்கிற இடத்துல நம்ம விளக்கேற்ற வேண்டி இருந்துச்சுன்னா நல்லா பிடிச்சி எரியறதுக்காக 2 திரி நானே போடுவேன். கார்த்திகை தீபத்தெல்லாம் தீப சமயத்தில் பார்த்தீங்கன்னா சரியான காற்று இருக்கும். அது இந்த திரி கொஞ்சம் நல்லா போட்டுட்டோம்னா அது நிற்குன்றதுனால ரெட்டை திரி போட்டு நல்லா திரித்து போடுறது தான். ஆனால் இது கணவன் மனைவி ஒற்றுமைக்கெல்லாம் செட் ஆகாது. இப்போ உங்கள் வீட்டில் பையன் சொன்னபடி கேட்கலன்னா மூணாவது திரி போட்டு ஏற்றிட்டிங்கன்னா அவன் சொன்னபடி கேட்டுருவானா? உங்களோட கூட்டு சேர்ந்துக்குவான். நான் பொண்ணு செட் ஆக மாட்டேங்குதுன்னா நாலாவது திரி போட்டு ஏற்றுனீங்கன்னா பொண்ணு செட் ஆகி வந்துடுவா. ஒரு வேளை நீங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணுறீங்க, மருமகன் வர்றாரு, அவர் உங்கள் வீட்டு நீங்கள் சொல்கிற கேட்காம இருக்காருன்னா அவருக்கு ஒரு திரி போட்டிங்கன்னா அவரும் நீங்கள் சொன்னபடி கேட்டுருவாரா? ஒற்றுமையாக இருந்துப்பாங்களா? இல்லை மருமக வர்றாங்க, மருமகளுக்கு ஒரு திரி போடுவீங்களா? அப்புறம் மருமகளோட அப்பா அம்மா சம்மந்திங்க, உங்கள் சம்மந்திங்க நீங்கள் சொன்ன பேச்சு கேட்க உங்களோட ஒற்றுமையாக இருக்க 6 7 8ன்னு போடுங்க. அப்புறம் பொண்ணு வீட்டு சம்மந்திங்கக்காக 8 9ன்னு போடுங்க, 9 10ன்னு போடுங்க. அந்த மாதிரி இவ்வளோ பெருசாக குண்டா அப்படி திரி போட்டுட்டு வச்சுக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றி பெரிய விளக்கு வச்சு. ஏம்மா அது கிராக்குங்க, சரிங்களா? அதனால் அப்படியெல்லாம் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழணும். அப்போ ஒற்றுமையாக இருப்பீங்க, ஓகேங்களா? இல்லை ஜாதகத்தில் கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னா அவர் ஏதோ பிரச்சனை கொடுக்குறாருன்னா பேசாமல் இருங்க. அல்லது உங்களுக்கு மனசுக்கு ஒத்து வரலைன்னா கொஞ்ச நாள் அப்படியே அமைதியாக இருந்துக்கோங்க, ஓகேங்களா? இருந்துட்டாலே அந்த பிரச்சனைகள் அந்த நேரம் சரியானதும் பிரச்சனை தீர்ந்து போயிடும். அதை விட்டுட்டு ரெட்டை திரி 3 திரி 4 திரின்னெல்லாம் தயவு செஞ்சு போகாதீங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுமா, ஓகேங்களா?